அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து, புரட்டாசி 29 அக்டோபர் 15 புதன்கிழமை, தேய்பிறை நவமி இன்று காலை 10:30 மணி அளவு வரை, அதன் பிறகு தசமி. பூசம் நண்பகல் 12 மணி அளவு வரை, அதன் பிறகு ஆயில்யம். சாத்தியம் நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான ஜோதிட தகவலை பார்க்கலாம். திருமணம் சம்பந்தமாக நம்ம நேற்றைய நாளில் பார்த்தோம். அதில் இரண்டு வாய்ப்புகளை பார்த்தோம். அதற்கடுத்து மூன்றாவது என்ன? முதல்ல கல்யாணம், விவாகம், திருமணம்னு சொன்னாலே ஒரு ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முதல்ல கலத்திரகாரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்றத பார்த்தோம். ரெண்டாவது, அப்படி சுக்கிரன் பலமாக இல்லைன்னு சொல்லும்போது அந்த அவர் என்ன லக்னத்தில் பிறந்தாரோ அந்த லக்னத்திலிருந்து ஏழாம் பாவம், ஏழாம் இடம், அந்த ஸ்தானம், அந்த ஸ்தானத்திற்கான ஒரு அதிபதினு கிரகம் ஒருத்தர் இருப்பார். அவர் நன்றாக இருக்கணும் அப்படின்றத பார்த்தோம். அதிலேயே லக்னத்திற்கு பிறகு சந்திரனிலிருந்து ஏழாம் இடம் எப்படி இருக்கிறது என்பதாக பார்க்கலாம். கலத்திரக்காரகனா சுக்கிரனை சொல்லியாச்சு. அப்போ அவர் அதற்காக அவர் தான் பிரதானமானவர். சுக்கிரனிலிருந்து ஏழாம் இடம் எப்படி இருக்குது என்பதாகவும் கூட நம்ம பார்க்கலாம். பொதுவாக சூரியனிலிருந்து ஏழாம் இடம் பார்க்கலாம். ஆனால் திருமணம்னா சுக்கிரனுக்கு, தனஸ்தானங்கள், பணம் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தைகள்னு சொன்னால் குருவிலிருந்து 7, உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு சூரியனிலிருந்து 7, இப்படியும் கூட நம்ம எடுத்துக்கொண்டு வரலாம். ஆக மொத்தம் ஏழாம் பாவத்திற்கான அந்த ஸ்தான அதிபதி கிரகம் எப்படி இருக்கார் என்பதாக பார்க்கலாம். மூன்றாவதாக அந்த ஏழாம் இடத்தில் வந்து நின்ற கிரகம், இந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கிறார்களா, அவர்கள் இயற்கை சுபர்களா அசுபர்களா, அதுபோல் அந்த லக்னத்திற்கான சுபரா அசுபரா அப்படின்றத பார்க்கலாம். அதாவது அந்த ஸ்தான அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒருவர், பிறகு அந்த ஸ்தானத்தில் வந்து இருக்கக்கூடிய கிரகம், இதை மூன்றாவதாக எடுத்துக்கொள்ளலாம். அதிலேயே இன்னும் போயிட்டு அந்த ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகம் எது, யாரெல்லாம் ஏழாம் இடத்தை பார்க்குறா அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். உதாரணமாக ஒரு 12 ஸ்தானங்கள் இருக்குது. ஒரு இடத்த எந்த கிரகமுமே பார்க்கல, ஒரு இடத்துல எந்த கிரகமுமே இல்லை. அந்த இடம் அந்த ராசி சம்பந்தமான நட்சத்திரங்கள் இருக்கும், அந்த ராசிக்கு அதிபதி இருப்பார். இவர் சம்பந்தமான நட்சத்திர சாரங்களே அந்த கிரகத்திற்கும் கிடைக்கல.
அப்படின்னு சொல்லும்போது அதற்கு ஒரு பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகம் ஏதாவது இருக்கிறதா, அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் பார்க்கிறதா, அப்படி பார்க்கக்கூடிய கிரகம் அதை வலுப்படுத்துகிறதா பலவீனப்படுத்துகிறதா, அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு நன்மை செய்யக்கூடியதா, அந்த கிரகம் பலமாக இருந்து பார்க்கிறதா கெட்டு பார்க்கிறதா, இப்படியாகலாம் நம்ம பார்க்கலாம். அப்படி ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு திருமணம் சம்பந்தமான ஆய்வு, திருமணம் எப்படி நடக்கும், எப்போது நடக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட ஒரு பொண்ணு எப்படிப்பட்ட ஒரு பையன் அந்த ஜாதகருக்கு கிடைப்பார்கள், இதெல்லாம் தெரிந்து கொள்ள நம்ம எந்த விஷயங்களெல்லாம் பார்க்கணும். இதை தாண்டியும் கூட இன்னமும் இருக்கிறது. அந்த திருமணத்திற்குன்னு சொல்லப்பட்ட அந்த சோடச வர்க்கம்னு இருக்கிறது, அதில் அந்த வர்க்கத்தை பார்க்கறது, அதுக்கான கிரகங்கள்லாம் ஷட் பலத்தில் எவ்வளோ பலம் இருக்கிறதுன்னு பார்க்கறது. அதில் இப்போ நம்ம சொன்னதும் கூட ஒன்று இரண்டு அதில் வரும். அதன் பிறகு எவ்வளோ பரல் பிந்துக்கள் வாங்கி இருக்கிறது அஷ்ட வர்க்கத்தில் அப்படின்னு பார்க்கறது, அதற்கான தசை புக்திகள் இப்போது நடக்கிறதான்னு பார்க்கறதுன்னு சொல்லி நிறைய விஷயங்களை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அப்படி இந்த திருமணம்னு சொல்லும்போது அதற்கு பார்ப்பதற்காக இவ்வளோ அம்சங்கள் இருக்கிறது. இந்த தகவலை இப்போ நம்ம உங்களுக்கு சொல்கிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்கும்போது, ஒருவேளை ஜோதிட ஆர்வம் கொண்டிருக்கக்கூடிய, ஜோதிடம் கற்றுக்கணும் படிக்கணும்னு இருக்கக்கூடிய, படிச்சுட்டு கற்றுக்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு வழிகாட்டுதலாக பயன்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம். ஏனையவர்களுக்கு இது பயன்படும். எப்படி பயன்படும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து, பிள்ளைகளுடைய சுய ஜாதகத்தை பார்த்து, பேர பிள்ளைகளுடைய சுய ஜாதகத்தை பார்த்து, இது போல் நீங்களாகவே கொஞ்சம் தெரிந்து தெரியாமல் அந்த திருமண வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கும் முடிவு பண்ணியிருந்தாலோ, அல்லது ஜோதிடரை அணுகும்போது கூட அந்த ஜோதிடர் நிறைய விஷயங்களை ஆராய்ந்து பார்த்து அறிந்து தன்னுடைய மகனுக்கு மகளுக்கு எப்படி ஒரு விஷயத்தை திருமணம் பற்றி சொல்லுவாங்களோ அது போல தான் எல்லா ஜோதிடரும் சொல்லுவார்கள். ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்தினால அதில் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பாதகமாக சொல்லப்பட்டு இருந்தாலோ, அப்போது உங்களுக்கு அது இவ்வளோ இருக்குது, அதனால் பயப்பட வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம், அவசரப்பட வேண்டாம் அப்படின்றதுக்காக இந்த தகவல் கட்டாயம் பயன்படக்கூடியதாக இருக்கும். அப்படி இந்த திருமணம் சார்ந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் நம்ம அவ்வப்போது நேரம் கிடைக்கும்போது பார்க்கலாம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை தெரிந்து கொள்வோம். மிதுன ராசியில் குரு, கடக ராசியில் சந்திரன், சிம்ம ராசியில் கேது, கன்னியா ராசியில் சூரியன் சுக்கிரன், துலா ராசியில் செவ்வாய் புதன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாள் தொடங்கும் போதே நீங்கள் சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. விரயசனி நடந்து கொண்டு இருக்கிறதுனால ஒரு தொய்வு இருக்குது, ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, உற்சாகமின்மை, பலவீனமாக உணர்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்லி கொண்டு இருந்தாலும் கூட இந்த விரயசனியோடு சேர்ந்து ராசியாதிபதி செவ்வாய் எங்கே இருக்கார், இன்றைய நாளில் சந்திரன் எங்கே இருக்கார், அவருக்கு என்ன சாரம் கிடைக்கிறது, ராசியை யாரெல்லாம் பார்க்குறா, பூர்வ புண்ணியாதிபதி பாக்யாதிபதி எப்படி இருக்காங்க, இதெல்லாம் கொண்டு தான் பலன். அதனால் ஒரே ஒரு கிரகம் மட்டும் பலனை தீர்மானிக்க முடியாது. அந்த கிரகம் கொஞ்சம் வலிமையாக இருந்து உங்களுக்கு விரயங்களை கஷ்டங்களை கொடுக்கணுன்ற மாதிரி இருந்தாலும் அது எந்த அளவுக்குன்னு தீர்மானிக்கிறது ஏனைய கிரகங்களுடைய நிலை தான். அதனால் இந்த நாள் சுகஸ்தானத்தில் சந்திரன் அந்த வீட்டு அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கார். ராசியாதிபதி செவ்வாய் சுக்கிரன் வீட்டிலேருந்து குரு பார்வையை பெறுகிறார். வீடு கொடுத்த சுக்கிரன் நீச்சமாகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துட்டாலும் கூட அந்த செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைக்கிறது. சுக்கிரன் நீச்சமே ஆனாலும் கூட சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை செய்து அந்த இடத்துல முழுமையாக நீச்சம் இல்லைன்ற ஒரு நிலை, நீச்சம் பங்கம் ஆகிறதுன்ற ஒரு நிலையும் இருக்கிறது. அதனால் இந்த பலன்கள் உங்களுக்கு சொல்லக்கூடியது என்னென்னா, இன்று நீங்கள் சுகவாசியாக இருக்கலாம், இன்று நீங்கள் முன்னேறலாம், இன்றைக்கு உற்சாகமாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், நல்ல மனநிலையில் சந்தோஷமாக இருக்கலாம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை செய்து முடிக்கலாம். பரணி நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை செஞ்சு முடிக்கிறதுக்கு பிறருடைய அனுமதிக்காக கொஞ்ச நேரம் காத்திருக்கலாம். பிறருடைய உதவி, பிறர் சேர்ந்து வந்து ஒத்துழைக்கணும், இதற்காக பிறரை எதிர்பார்க்க வேண்டியது இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கையில் பணம் இல்லைன்னா கூட பணம் கொண்டு செய்ய வேண்டிய செயல்களை தொடங்கலாம். எங்கேருந்தால் உதவி கிடைக்கும், அல்லது கடனாவது உங்களுக்கு கிடைச்சிடும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய கல்வியில் ரொம்ப நல்ல நிலை அடைவீங்க. உங்களுடைய சுயதொழில் வியாபாரத்தில் இன்னமும் கூட நுணுக்கங்களை புதுமைகளை கொண்டு வரணும் அப்படின்ற எண்ணமானது உங்களுக்கு இருக்கும். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. காரிய ஜெயம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களுடைய கவனம் முழுக்க செயலில் இருக்கும். அந்த எண்ணமும் செயலும் ஒருமித்து இருந்து ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுன்ற நிலை உங்களுக்கு அடையக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்கள் பாராட்டும்படி மெச்சிக்கொள்ளும்படியாக படிக்கலாம், செயலாற்றலாம், வேலை பார்க்கலாம். ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் அனுபவங்களை கொண்டு செயல்படணும். எங்கே நம்ம பிறரை சார்ந்து இருக்கணும், எங்கே தனித்து இருக்கணும், யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது, இதெல்லாம் தெரிந்து நடந்து கொள்வது நல்லது. கண்மூடித்தனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கிறது, அதை இன்றைக்கு தவிர்க்கணும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்கலாம். குறிப்பாக சொத்து சம்பந்தமான விஷயங்கள், ஆபரணங்கள், மனை, வீடு, மேலும் பங்குகள், இந்த பத்திரங்கள், டாக்குமெண்ட்டாக சில சொத்துக்களை வச்சுக்கிறது, பத்திரங்களாக சில சொத்துக்களை வச்சுருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலன் இன்றைய நாளில் இருக்கிறது.
மிதுனராசி அன்பர்களே, இந்த நாளில் குடும்பம் சார்ந்த நபருக்கு, குடும்ப நபருக்கு உதவி செய்கிறது, குடும்பம் சார்ந்த செயல்களை செய்கிறதுக்காக நேரம் ஒதுக்கிறது, பணம் செலவு பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியமாகிறது. உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து நடந்து கொள்வீர்கள், கடமைகளை உணர்ந்து நடந்து கொள்ள முடியும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதுக்காக உங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமே, உங்களுடைய பணம் செலவாகுது என்ற கவலைலாம் உங்களுக்கு இருக்காது. உங்களால் ஃபஸ்ட்டு குடும்ப நபர்களுக்கும் பிறகு பிறருக்கும் நல்லது நடக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு ஏற்றம் பெறப் போகிறீர்கள். பிறருடைய மனதில் உங்களுக்கு உயர்வான இடமானது கிடைக்கும்படியாக உங்களுடைய செயலும் சிந்தனையும் பேச்சும் இன்றைக்கு இருக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமாக கவனமாக இருக்கணும். ஒரு சில சமயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு கூட சொல்லலாம். பண விஷயத்துலேயோ முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுலையோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்கலாம். இன்றைய நாளை திட்டமிட்டபடியே செய்து முடிக்கலாம். இன்றைக்கி என்ன நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களால் செய்ய முடியும். அது நல்லபடியாக உங்களுக்கு பலனாக வந்து சேரும். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாளில் கலகலவென்று உற்சாகமாக சுறுசுறுப்பாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக உங்களால் இருக்க முடியும். ராசியாதிபதி சந்திரன் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்க. சந்திரனுக்கு இருபுறமும் கிரகங்கள் இருக்கிறது. சந்திரனுக்கு 12ஆம் இடத்துல குருவும் 2ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறார்கள். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு இருக்கும். தர்மம் செய்யணுன்ற எண்ணம் இருக்கும். குழந்தைங்களை ரொம்ப பிடிக்கும். வயசானவங்க மேலே அன்பாக இருப்பீங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகள், குருமார்கள், ஆசிரியர்கள் இவங்களெல்லாம் நல்லா மதிப்பீங்க. அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய திறமையெல்லாம் மிச்ச உங்களால் முடியும். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப சிறந்த பலன் தரக்கூடிய, நல்ல சிந்தனைகள் ஏற்படக்கூடிய, நல்ல செயல்படக்கூடிய நாளாக அமைகிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பேச்சாற்றலில் சிறந்து விளங்குவீங்க. யாரோடு எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்கள் அவங்களிடத்துலேருந்து நிறைய கற்றுக்கிறது, அவங்களிடத்துல நல்ல பேர் வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்ய முடியும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நண்பகல் 12 மணி அளவு வரைக்கும் ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். பெரியவர்களுடைய ஆசை உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். ஆயில நட்சத்திர அன்பர்களுக்கு இன்று நண்பகலிருந்து நாளை பகல் வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் நடப்பில் இருக்கும். அதனால் இன்று மாலை நேரம் கோயிலுக்கு போகலாம், நாளை காலை நேரத்தில் கோயிலுக்கு போகலாம், ஏதாவது தர்ம காரியங்களை செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்லது. சிம்மராசி அன்பர்களே, வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய பணம், வெளிநாட்டிலிருந்து கிடைக்க வேண்டிய உதவி, வெளிநாட்டில் பிள்ளைகள் இருக்காங்க, அவங்க வரணும், நீங்கள் அங்கே போகணும், இது சம்பந்தமான விஷயங்களை செய்யலாம். தொலைந்து போன பொருட்களை தேடலாம்.
அடகு வைத்த பொருட்களை மீட்கலாம். கைவிட்டு போன விஷயங்கள் எல்லாம் திரும்ப கை வரணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணலாம், முயற்சி பண்ணலாம். பிரிந்தவர்களெல்லாம் ஒன்று சேர்க்க முனையலாம். இதெல்லாம் நடக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. யாருக்கு எந்த பலன் தேவையோ அவங்க அதற்கான முயற்சியை செய்யலாம். அப்படி முயற்சி செய்கிறதுக்கு முன்னதாக ரங்கநாதரை தரிசனம் பண்ணிட்டு அல்லது பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முயற்சியை செய்தீங்கன்னு சொன்னால் அதில் அனுகூலமான விஷயங்கள் நடக்கும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மகத்தான நல்ல பலனை பெற முடியும். ஒரு விஷயம் நடக்கின்ற நம்பிக்கை யாருக்குமே இல்லைன்னா கூட உங்களுக்கு இருக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கொஞ்சம் கேளிக்கை, பொழுதுபோக்கு போன்ற விஷயங்களை குறைத்து கொள்ளணும். அதற்காக செலவு பண்ணுறதா இருந்தால் அந்த பணத்தை நீங்கள் தர்மம் செய்கிறதுக்கு பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலனை அடைய முடியும். ஒரு குறிக்கோளோடு நீங்கள் இன்றைய நாளில் எழுந்து கொள்வீர்கள். அதில் ஓரளவிற்கு நம்ம ஆரம்பம் செய்திருக்கிறோன்ற ஒரு நிறைவோடு உறங்க போவீர்கள். கன்னியா ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நாளாக இருக்கும். ராசியில் சுக்கிரன் இருக்கார். அப்படி வரும்போது நீச்சகதி அவருக்கு ஏற்படும். கூட சூரியன் சேர்ந்து இருக்கார். அப்போ ஒரு பக்கம் உற்சாகமின்மை, தொய்வு, எதுலையும் ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறது, எங்கேயாவது போய் ஒரு 4 நாள் இருந்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரேக் தேவைப்படுறது அப்படின்ற மாதிரி இருந்தாலும், இன்னொரு பக்கம் சூரியன் ராசியில் இருக்கார், விட மாட்டார். அதனால் பொறுப்பு ஒரு பக்கம் இருக்கும், ஆசைகள் ஒரு பக்கம் இருக்கும். இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய காலம் இது. அதில் இந்த நாள் உங்களுடைய ஆசைகள் ஜெயிக்கும். பிடிச்ச மாதிரி இந்த நாளை உங்களால் கொள்ள முடியும். பிடிச்ச இடங்களுக்கு போகிறது, பிடித்த பொருட்களை வாங்கிறது, நல்ல ஓய்வு எடுக்கிறது, நண்பர்களை பார்க்கறது, குடும்ப நபரெல்லாம் சேர்ந்து எங்கேயாவது போயிட்டு வர்றது, சுபகாரியத்தில் கலந்து கொள்வது, இப்படியான விஷயங்கள்லாம் செய்ய முடியும். அல்லது உங்களுக்கான அழகு சாதன பொருட்கள், ஆடைகள், ஆபரணங்கள் இதை பற்றியெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணுறது, உங்களுடைய வீட்டை, உங்களுடைய தோட்டத்தை, செல்ல பிராணிகளை நல்ல சிறப்பாக பார்த்துக்கணும், இப்படிலாம் அதுக்கு செய்யணுன்ற எண்ணங்கள்லாம் வரப்பெறுவது, இந்த பலன் இந்த நாளில் சொல்லலாம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் தெளிவாக இருக்கணும், குழப்பத்தோடு இருக்கக்கூடாது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் எந்த ஒரு செயல்லையும் வெற்றி பெறலாம், ஆனால் வேகம் வேண்டாம். துளாராசி அன்பர்களே, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. ராசியில் செவ்வாய் இருக்கார், செவ்வாயோடு புதன் சேர்ந்து இருக்கார். இவங்களை குரு பார்க்குறாங்க. 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சந்திரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்றார். அதனால் இந்த நாளில் ஒன்று உங்களுடைய அனுபவத்திற்கு, உங்களுடைய உடல் பலத்திற்கு, தைரியத்திற்கு வேலை கிடைக்கும், அல்லது உங்களுடைய கல்விக்காக வேலை கிடைக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த நாளில் நீங்கள் இருக்கக்கூடிய எங்கேருந்து வந்தீங்க, இதுக்கு முன்னாடி எங்கே வேலை பார்த்தீங்க, எந்த குடும்பத்தில் நீங்கள் இருக்கீங்க, எந்த ஊர்லேருந்து வந்தீங்க, இப்படிப்பட்ட பின்புலத்திற்காக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏதோ ஒரு காரணத்திற்காக வேலை கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. துளாராசி அன்பர்களுக்கு இப்போ வேலை இல்லைன்னு சொன்னால் இன்றைய நாளில் கிளம்பிடுங்க. இப்போ உடனே வந்து நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னா போங்க. இல்லைன்னா நல்ல ஒரு குளியல் எடுத்துகிட்டு வீட்டில் வந்து சுவாமியெல்லாம் வழிபட்டுட்டு முடிஞ்சால் போகிற வழியில் கோயிலுக்கு போயிட்டு அங்கே குறிப்பாக வந்து ராமபிரானை தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வேலை தேட போங்க. கட்டாயம் ஏதாவது வேலை கிடைக்கும். அதாவது கிடைக்கிற வேலையை ஏற்றுக்கணுன்ற மனப்பான்மையோடு போனீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு சில பேருக்கு பணம் கட்டாயம் தேவைப்படும். யார் இடத்துல கேட்குறது, எப்படி கேட்குறதுலாம் தெரியாது. அது எனக்கு நிறைவேறணும், எனக்கு பண உதவி வேணும்னு சொல்லி நீங்கள் ஆலயம் சென்று வழிபட்டுட்டு நீங்கள் அதன் பிறகு போகலான்னு பிளான் பண்ணாலே உங்களுக்கு வந்து எங்கே போகணும், யார் இடத்துல கேட்கணுன்ற விஷயங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிடும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முன்னேற்றம் காண்பீர்கள். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும், தெளிவாக இருக்கணும், குழப்பத்தோடு எதையும் செய்வதை தவிர்க்கணும். விசாக நட்சத்திர அன்பர்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம், நல்ல வேலை கிடைக்க பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உடல் உபாதையாக அதற்கு தீர்வு கிடைக்கும். கல்வி படிக்கிறதுல பிரச்சனை, வேலை பார்க்குறதுல பிரச்சனை, திருமண வாழ்க்கை அல்லது புத்திர பேர் ஏற்படுவதில் தடை, தாமதம், பிரச்சனை, தோஷம் இருக்கிறது. இப்படி எந்த நிலையில் இருந்தாலும் கூட உங்களுக்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். குருஸ்தானம், தர்மஸ்தானம்னு சொல்லுவோம் 9ஆம் இடத்தை. அங்கே வந்து சந்திரன் இருக்கார், ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மனதிற்கு நல்ல சந்தோஷம் தரக்கூடிய, நம்பிக்கை தரக்கூடிய நல்ல நபர்களுடைய பேச்சு உங்களுக்கு நல்ல அருமருந்தாக இருக்கும். அதை கொண்டு நீங்கள் செயல்படுவீங்க. எந்த ஒரு கஷ்டத்தில் பிரச்சனையில் இருந்தாலும் மனம் விட்டு நீங்கள் நல்ல நபர்களிடத்தில் பேசும்போது உங்களுக்கு தீர்வானது கிடைக்கும். கட்டாயம் இதிலிருந்து மீண்டு வருவோம்ன்ற நம்பிக்கை பிறக்கும். எதிர்காலம் சிறப்பாக இருக்க போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பணவரவை எதிர்பார்க்கலாம், பிறருடைய உதவியை எதிர்பார்க்கலாம். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் நிறைய உழைக்கணும், பாடுபடணும், ஆனால் பலன் கிடைக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரோடு சேர்ந்து இருந்து கூட்டு முயற்சி செய்து பலன் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. தனுர் ராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டம தினமாக இந்த நாள் இருக்கிறது. அதில் நண்பகல் 12 மணி அளவு வரைக்கும் சனியுடைய சாரம், அதன் பிறகு புதனுடைய சாரத்தில் சந்திரன் இருக்க போகின்றார். அப்போ இதை கொண்டு பார்க்கும்போது இது வந்து பாடுபடுவதற்கான, உழைப்பதற்கான நாளாக இருக்கும். சனியுடைய தொடர்பு ராசிக்கோ சந்திரனுக்கோ ஏற்படுகிறது என்று சொன்னால் உழைக்க வேண்டியது இருக்கும் கடுமையாக. அப்போ இன்றைய நாளில் உழைப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் பலன் கிடைக்கும். புதனுடைய சாரம் கிடைக்கிறது என்று சொல்லும்போது நிறைய புது விஷயங்களை தெரிந்து கொள்வது, ஏற்கனவே தெரிந்த விஷயங்களை இன்னமும் நன்றாக பலப்படுத்தி கொள்வது, இப்படியானது இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க, உழைக்க போகிறீங்க, பலன் கிடைக்க போகிறது. அப்போ சந்திராஷ்டமம் இருக்கேன்னு சொன்னால் இதை கொஞ்சம் ஈஸியாக செய்ய முடியாத நிலை இருக்கும். இதற்காக காத்திருக்கணும், மெனக்கெடணும். சீக்கிரமாக செய்கிற ஒரு விஷயத்தை தாமதமாக செய்கிற மாதிரி இருக்கும். இதுபோல் கொஞ்சம் தடை இடையூறுகள் இருந்தாலும் கூட இன்றைய நாளின் உழைப்பும் கல்வியும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் இதற்கு முன்னாடி செய்து ஒரு விஷயத்தை கம்ப்ளீட் பண்ண முடியாமல் ஃபெயிலியரை பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால், இப்போ மீண்டும் ஒரு நல்ல காரியத்தை செய்கிறதுக்காக என்னெல்லாம் தயார்படுத்திக்கணும், எந்த காலகட்டத்தில் செய்யணும், யாரெல்லாம் உதவியாக இருப்பாங்க, இதெல்லாம் திட்டமிடலாம். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு நண்பகல் 12 மணி அளவு வரைக்கும் சந்திராஷ்டம தாக்கம் இருக்கும். அப்போ நீங்கள் ஆகார நியமத்தில் கவனமாக இருக்கணும். அதன் பிறகு மனதில் அவநம்பிக்கைக்கு இடம் தரக்கூடாது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு நண்பகல் 12 மணியிலிருந்து சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கும். அப்போது எவரையும் எளிதில் நம்பிவிடக்கூடாது. ஒரு சில சமயத்தில் விதிமீறலை செய்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு உந்துதல் இருக்கும், தூண்டுதல் இருக்கும், அதை செய்துவிடக்கூடாது. மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் மற்றவங்களால் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. மற்றவங்கன்போது முதல்ல ஃபேமிலியிலிருந்து எடுத்துக்கலாம். குடும்ப நபர்கள் எல்லாம் உங்களுக்கு அனுசரணையாக ஆதரவாக நடந்து கொள்வாங்க. மணமான தம்பதிகள்னு சொன்னால் வாழ்க்கை துணை உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க, உங்களை ஊக்கப்படுத்துவாங்க, உற்சாகப்படுத்துவாங்க. உடல் உபாதைன்னு சொன்னால் அவங்களுடைய அந்த ஒரு அணுகுமுறையினால் அவங்க உங்களுக்கு உங்கள் மீது அன்பு கொண்டு உங்களை பார்த்து கொள்ளக்கூடிய விதத்தினால உங்களுக்கு அந்த ஆரோக்கியம் மேம்படும். அதே போல் கடன் பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு சில பேருக்கு வாழ்க்கை துணை மூலமாக, குடும்ப நபர் மூலமாக ஏதோ ஒரு விஷயம் சக்தியாக கிடைக்கப்பெற்று அதை கொண்டு கடன்லாம் நம்ம அடைச்சிருவோன்ற நம்பிக்கை பிறக்கும். வேலை பார்க்குற இடத்துல வேலை கஷ்டமாக இருக்கும்போது மற்றவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. படிக்கிற இடத்துல கூட படிக்கிறவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படி மற்றவங்க மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருடைய ஆலோசனையையும் துணையையும் கொண்டு ஜெயிக்க போகிறீங்க. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயலையும் அவசரப்படாமல் நிதானமாக செய்ய வேண்டியது அவசியம். மனசு ஒன்று சொல்லுது, ஆனால் புத்தி ஒன்று சொல்லுதுன்னா இன்றைய நாளில் புத்தி சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும். ஒரு சில சமயத்தில் அந்த இன்ட்யூஷன் உள்ளுணர்வு சொல்கிறது தான் கேட்கணும். இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக இருக்கிறது தான் கரெக்ட். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் அற்புதமான நல்ல பலனை பெறலாம். யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ 10 மடங்கு அதிகமாக திரும்ப அவங்களுக்கு செய்கிற அளவுக்கு நீங்கள் வளர முடியும். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் ரொம்ப பெரிய பிரச்சனையில் இருக்கக்கூடியதாக நினைக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து மீண்டு வர முடியுன்ற நம்பிக்கையை பெற போகிறீங்க. உங்களுடைய ஜென்ம சனி காலம் முடிந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி 2ஆம் இடத்துல இருக்கார்.
குரு வந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்காரு, ராசியில் ராகு இருக்கார், 7ல் கேது. அப்போது யாரோ ஒருத்தர் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க, பயமுறுத்திட்டே இருக்காங்க, கவலைப்பட வச்சுட்டே இருக்காங்கன்ற ஒரு நிலை உங்களுக்கு இருந்தால் இன்றைக்கு அதிலிருந்து விடுபட முடியும். அவங்க வந்து உங்களை ஏமாத்துறாங்க, உங்களை வந்து பயமுறுத்தி அவங்கள வளர விடாமல் வச்சுருக்காங்க உங்களை அப்படின்ற விஷயங்களெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா நம்ம சொன்ன கிரக நிலையில் 7ல் கேது இருக்கார் அப்படின்னு சொன்னால் பிறராலேயோ அல்லது நீங்களாகவே பிறரை அப்படி நினைத்து கொண்டோ ஏதோ ஒரு கவலை, சஞ்சலம், பயத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு அது கொஞ்சம் சரியாகும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முன்னேற்றம் காண்பீர்கள். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமாக இருக்கணும். ரொம்ப தடை இடையூறுகள்லாம் ஏற்பட்டாலும் கூட அது எல்லாமே சரியாயிடும். அந்த பக்குவம் உங்களுக்கு தேவை. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நல்லவர்களுடைய துணையை கொண்டு நல்ல பலனை அடையலாம். மீனராசி அன்பர்கள் இன்றைய நாளில் வந்து நினைத்ததை சாதிக்கலாம். நல்ல மனநிலையில் இருப்பீங்க. நேர்மறை எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கும். நெகட்டிவாக ஒரு விஷயம் தோணவே தோணாது. எப்பயுமே ஒரு விஷயம் சரியாக வரலன்னா என்ன பண்ணுறது, பேக்கப்புக்காக ஏதாவது ஒன்று வேணும்ல, பிளான் பின்னு ஒன்று வேணும் இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது கூட இன்றைய நாளில் இருக்காது. எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகள் எல்லாமே செய்வீங்க, நல்ல பலன் அடைவீங்க. மற்றவங்களுக்கும் உங்கள் மேலே நல்ல அபிப்பிராயம், நம்பிக்கையெல்லாம் உண்டாகும். ஃபேமிலியிலும் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நிலை இன்றைய நாளில் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல, படிக்கிற இடத்துலையும் கூட எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பணவரவை எதிர்பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் உயர்கல்வி, பிரயாணங்கள் செய்கிறது, வெளியூர் போகிறது, இதை பற்றிலாம் சிந்திக்கலாம். இதெல்லாம் செயல்படுத்தலாம், பலன் கிடைக்கும். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.